அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம முறையாக அஃபீஷியலாக நம்ம ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக 2023ல் கால்ஃபர் செய்யப்பட்டு எக்ஸாம் முடிஞ்சு இன்னும் ரிசல்ட் வராமல் இருக்கக்கூடிய இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் பற்றி நம்ம பல வீடியோக்களை அப்லோடு பண்ணியிருக்கோம். அதனுடைய நீட்சியாக நாளைக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஹியரிங் வருது. ஸோ இந்த ஹியரிங்கில் இந்த வழக்கு 39வது கேஸ் லிஸ்ட் நம்பராக வந்து பதிவாயிருக்கு. 39வது கேஸ் லிஸ்ட்டாக இந்த வழக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைக்கு உள்ளே ரீச் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வந்து இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கானது நம்மளுடைய நீண்ட காலமாக கோர்ட்டில் வந்து இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நாளைக்கு இந்த வழக்கு வந்து ஹியரிங்க்கு வருது. இந்த வழக்கு நாளைக்கு உள்ளே ரீச் ஆகுதா இல்லையா ஃபஸ்ட்டு பார்க்கணும். இந்த வழக்கு ரீச் ஆச்சுன்னா எந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டை வந்து எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம அதையும் பார்க்கணும். ஏற்கனவே ப்ரீவியஸாக இந்த வழக்கினுடைய ப்ராப்பர் ஆர்கியூமெண்ட்லாம் அருமையாக நடந்துச்சு. நம்ம அதை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த ஹியரிங் முடிஞ்ச பிறகு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஃபைனலைஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ நாளைக்கு இந்த வழக்கு ரீச் ஆகணும். ரீச் ஆன பிறகு ஹியரிங் நடக்கணும். ஹியரிங் நடந்து இந்த கேஸுடைய ஜட்ஜ்மெண்ட் நாளைக்கு வரணும். இந்த மூணு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு எல்லாருமே எதை எதிர்பார்க்குறோம். ஆனால் இது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை கேஸ் ரீச் ஆகாமல் மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வழக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக யாரெல்லாம் வந்து ஆன்லைன் சிவி அப்லோடு பண்ணுறதுக்கான லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. டாக்குமெண்ட் சரியாக அப்லோடு பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரீ அப்லோடு பண்ணக்கூடிய ஒரு சான்ஸையும் கொடுத்து அதுவும் முடிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது இதனுடைய முடிவுகள் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களுடைய வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு இந்த ஹியரிங் நடந்து முடிஞ்ச உடனே இதை பற்றி டீட்டெயில்டாக அஃபீஷியலாக நம்ம வீடியோ தெளிவாக அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த நாளைக்கு இந்த வழக்கு ரீச் ஆகணும், அதுதான் என்னுடைய இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இதே. அதை ரீச் ஆகி ஃபைனலைஸ் ஆகணும், இதுக்கு மேலேயும் தள்ளி போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு இதுவும் அதுதான். கண்டிப்பாக இந்த வழக்கு ரீச் ஆயிடணும், ரீச் ஆகி ஹியரிங் நடந்து முடிஞ்சு நாளைக்கு ஃபைனலைஸ் ஆயிடணும் அப்படிங்கிறது தான். மேற்கொண்டு இந்த கேஸ் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே எய்மு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நாளைக்கு இதனுடைய வாதங்கள் முடிஞ்ச உடனே நான் டீட்டெயில்டாக அதனுடைய எல்லா கருத்துக்களையும் நான் அஃபீஷியலாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.